பிஜேபியும் இந்து முன்னணி பேர்ல இருக்கக்கூடிய கும்பல்களும் ஆர்எஸ்எஸ் கும்பலினுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்னைக்குமே மக்களை சந்தோஷமா வாழவே விட மாட்டாங்க. மக்கள் ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த கும்பலுக்கு அதெல்லாம் ஆகவே ஆகாது. பாஜக அரசியலில் காலூன்றுவதற்காக அவங்க கிடைக்க அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப கேவலமான, அயோக்கியத்தனமான, ஆபத்தான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத கலவரம் செய்வது. அதுக்கு வந்து தேவையான களத்தை வந்து ஏற்பாடு செய்ய செய்யக்கூடிய கும்பல் யாரு, அடியாள் கும்பல் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்னுடைய குட்டி கிளையாக இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், ஏபிவிபி மாதிரி இருக்கக்கூடிய பல அமைப்புகள். அதுல அர்ஜுன் சம்பத் இருக்கக்கூடிய இந்த கும்பல், இந்த இந்து முன்னணி கும்பலும் வந்து அந்த வேலையை செய்கிறது. பிஜேபி எல்லா இடத்திலும் மதக்கலவரத்தின் மூலமாகத்தான் தங்களுடைய அரசியலை தொடங்கி இருக்கிறார்கள், அரசியலை வந்து தக்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி எல்லா மாநிலங்கள்லையும் எடுபடுது, தமிழ்நாட்டில் எடுபட மாட்டேங்குது. அப்படிங்கும் பொழுது அதை எப்படியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பல ஆண்டுகளாக அவங்க ஹோம்ஒர்க் செஞ்சு செய்யக்கூடிய வேலை தான் இது.